Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ வந்து இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெடுஞ்சாலையில் வந்து நடுவில் வந்து அரளிப்பூ செடி எதுக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து அது ஏன் வளர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வறண்ட பூமிக்கு ஏற்ற தாவரம் தான் இந்த செவ்வரளின்னு சொல்லுவாங்க. சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய அரளி. நீங்கள் வந்து சாலையில் வந்து பைபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து சென்டர் மீடியனில் வந்து அழகாக அது வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரொம்ப இடத்துல வளர்த்துருப்பாங்க. இப்போ எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த செடி தான் இந்த அரளிப்பூ செடி. இந்த செடிகளில் வந்து நம்ம கண்டிப்பாக இதில் வந்து ஏதோ ஒரு ஒன்று இருக்குது, அதனால தான் அவங்க அதை செய்கிறாங்க. அது என்னங்கிறது தான் இந்த பதிவு. நம்ம வந்து என்ன அப்படின்னா, வாகனங்கள்லேருந்து வெளியேறக்கூடிய புகை, இதுதான் ரொம்ப இன்றைக்கி காற்று மாசில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா வாகனங்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய புகை. இந்த புகையினால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அதாவது காற்றில் இருக்கக்கூடிய மாசு மனிதர்களுக்கு மற்ற உயிரினங்களுக்கு எல்லாத்துக்குமே இதில் வந்து நச்சுப் பொருளை வந்து எல்லா காற்றின் மூலமாக பரவிடுது. இதுலேருந்து வரக்கூடிய கார்பன் நச்சுக்கழிவு அதிகமாக வெளியேறி பல உயிரினங்களுக்கு வந்து கேடு விளைக்கிறது. ஆனால் இந்த அரளி செடியினால் என்ன, நமக்கு இந்த அரளி செடியினால் என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னால், இந்த கார்பன் டை ஆக்சைடை இதை வந்து என்ன செய்யுது அப்படின்னா மாற்றி மறுபடியும் ஆக்சிஜனாக அது வந்து நமக்கு நன்மை தரக்கூடிய ஆக்சிஜன் வாயுவாக அதை மாற்றி நமக்கு திருப்பி நமக்கு எல்லா உயிரினங்களுக்கும் அது திருப்பி கொடுக்குது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மண் அரிப்பை தடுக்கக்கூடியது இந்த அரளி செடி வந்து அரளி செடியுடைய வேர் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் மண் அரிப்பை தடுக்குது. அதனால் அந்த சென்டர் மீடியாவில் இருக்கக்கூடிய அந்த செடி அந்த மண் அரிப்பு வந்து மழை நேரத்தில் வந்து அந்த மண்ணை வந்து வெளியில் வராமல் அந்த வேர்கள் வந்து நல்லா பிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இரைச்சல் மாசு தான் நமக்கு வாகனங்கள் வரக்கூடிய ஹாரன் சவுண்டு வந்து என்ன செய்யுது அப்படின்னா இந்த செடியில் பட்டு அது வந்து என்ன கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முகப்பு விளக்கு நமக்கு வந்து இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் எதிர் எதிர் வாகனங்கள் வரும்பொழுது முகப்பு விளக்கு வந்து வெளிச்சம் வந்து டிரைவர்களுடைய கண்ணை கூசும். அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து வரக்கூடிய ஒரு வெப்பம், அது வந்து இப்போ வரக்கூடிய வாகனங்களில் பகல்லையே வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் அந்த வெளிச்சம் இருக்குது. ஸோ இதில் இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த செவ்வரளிக்கு சிவப்பு அரளி செடிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த செடியை ஆடு மாடு எதுவுமே சாப்பிடாது. அதனால் இப்போ வந்து சென்ட்ரல் மீடியாவில் இருந்தாலும் கூட எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய இந்த அரளி செடி மட்டுமே அப்படியே நிற்கும். ஏன் அப்படின்னா இது ஆடு மாடு வந்து சாப்பிடாது. இதோடைய பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதை பார்க்கும்போது இது உங்களுக்கே தெரியும், இந்த பூ வந்து ரொம்ப அழகான ஒரு பூ. இது வந்து ரொம்ப வாடுறதுக்கு கூட ரொம்ப நேரம் ஆகுது. ஸோ இந்த பார்க்க ரொம்ப அழகாக இருக்கிறதுனால இந்த செடியை என்ன செய்கிறாங்கன்னா சென்ட்ரல் மீடியாவில் எல்லா பைபாஸ்லையும் இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இதனால தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா நெடுஞ்சாலை சென்ட்ரல் மீடியாக்களில் செவ்வரளி நட்டு வளர்க்குறதுனுடைய ரகசியம் இதுதான். மொத்தத்திலே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வரளி நமக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடை மாற்றி எடுத்துக்கிட்டு திருப்பி நமக்கு என்ன தருது அப்படின்னு சொன்னால் ஆக்சிஜனாக அதை வெளிவிடுகிறது. நன்றி.